இன்றைய தினம் எங்களுடைய நிகழ்ச்சியை மஸ்ஜிதுநபவியிலே முஹர்ரம் மாதம் 7ஆம் திகதி நடைபெற்ற ஹுத்பா பிரசங்கத்தின் மொழிபெயர்ப்பு மூலமாக ஆரம்பிக்கவிருக்கின்றோம். இமாம் அஹ்மத் பின் ஹுமைத் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே தவ்பா செய்தல் இந்த முஹர்ரம் மாதத்திலே, சங்கைக்குரிய இந்த முஹர்ரம் மாதத்திலே தவ்பா என்கின்ற தலைப்பிலே அவர்கள் உரையாற்றியிருக்கின்றார்கள். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி லம் யத்தஹித் வலதன் வலம் யகுல் லஹு ஷரீகுன் ஃபில் முல்கி வலம் யகுல் லஹு வலிய்யுன் மினத் துல்லி வகப்பிர்ஹு தக்பீரா வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு خلق كل شيء فقدره تقديرا وأشهد أن سيدنا ونبينا محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد. மதிப்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இமாம் அவர்கள் இந்த ஹுத்பா பிரசங்கத்தின் ஆரம்பத்திலே ஒரு முக்கியமான விடயத்தை வலியுறுத்தியவர்களாக இந்த ஹுத்பாவை ஆரம்ப செய்கின்றார்கள். அதுதான் அல்லாஹு தஆலா இந்த அநியாயம் இருக்கின்றதே, இந்த அநியாயம் இழைத்தலை அவன் அவன் மீது, அவன் நப்ஸ் மீது அவன் ஹராமாக்கி இருக்கின்றான். ஒரு அநியாயத்திலே மிகவும் பாரதூரமானது, கொடூரமானது ஒரு அடியான் அவன் தனக்குத்தானே அநியாயம் செய்து கொள்வது. அவனுடைய நப்சுக்கு அவனே அநியாயம் செய்து அந்த நப்சை அவன் இழிவுபடுத்தி அதை தூய்மைப்படுத்தாமல் இருப்பதுதான் அநியாயத்திலே மிகவும் மோசமானதாக இருக்கின்றது. அதிலும் இந்த அநியாயத்தை பொறுத்தவரையிலே அது காலம் நேரத்தை கொண்டு அது வேறுபடுகின்றது. கண்ணியப்படுத்தப்பட்ட ஒரு காலத்தில், கண்ணியப்படுத்தப்பட்ட ஒரு இடத்திலே செய்யப்படுகின்ற அநியாயம் அது மிகவும் கொடூரமானதாக காணப்படுகின்றது. அல்லாஹு தஆலா இந்த சங்கைக்குரிய மாதங்களாகிய அந்த 4 மாதங்களை கண்ணியப்படுத்தி வைத்திருக்கின்றான். எனவே அந்த மாதங்களிலே செய்கின்ற அநியாயங்களும் மிகவும் பாரதூரமானதாக இருக்கின்றது. அல்லாஹு தஆலா அது பற்றி குறிப்பிடுகின்ற போது, இன்ன இத்தத ஷுஹூரி இன்தல்லாஹி 12 ஷஹரா. அல்லாஹ்விடத்திலே மாதங்களின் எண்ணிக்கையாகின்றது 12 இருக்கின்றது. ஃபீ கிதாபில்லாஹி யௌம ஹலகஸ் ஸமாவாதி வல் அர்த். அல்லாஹ் தஆலா இந்த வானம் பூமியை படைத்த நாளிலிருந்து அல்லாஹ்வுடைய கணிப்பிலே வேதத்திலே 12 மாதங்களாக இருக்கின்றன. மின்ஹா அர்பஅத்துன் ஹுரும், அவைகளிலே 4 மாதங்கள் சங்கைக்குரிய மாதங்களாக இருக்கின்றன. ஸாலிக தீனுல் கையிமு, இதுதான் அல்லாஹ்விடத்திலே அந்த நேர்த்தியான மார்க்கத்திலே 4 மாதங்கள் கண்ணியமான மாதங்களாக இருக்கின்றன. ஃபலா தல்லிமு ஃபீஹின்ன அன்ஃபுஸக்கும். அல்லாஹ் தஆலா அதிலே குறிப்பாக என்ன கூறுகின்றான் என்றால், ஃபலா தல்லிமு ஃபீஹின்ன அன்ஃபுஸக்கும், அந்த மாதங்களிலே நீங்கள் உங்களுக்கு அநியாயம் இழைத்துக் கொள்ள வேண்டாம் என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான். அதே போன்று மாத காலங்கள் எவ்வளவு சிறப்போ அதே போன்று இடங்களும் சிறப்புக்குரிய இடங்கள் இருக்கின்றன. அதிலே குறிப்பாக மஸ்ஜிதுல் ஹராமை பற்றி அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்ற போது, வமன் யுரிது ஃபீஹி பிஇல்ஹாதின் பிதுல்மின், எவர் அந்த பூமியிலே அத்துமீறி அநியாயம் செய்ய நினைக்கின்றானோ, நுதிக்ஹு மின் அதாபின் அலீம், நோவினை தருகின்ற வேதனை கொண்டு நாம் அவனுக்கு சுவைக்க வைப்போம் என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மதீனமா நகரின் கண்ணியத்தை பற்றி குறிப்பிடுகின்ற போது, மன் அஹ்தஸ ஃபில் மதீனதி, மன் அஹ்தஸ ஃபில் மதீனா, இந்த மதீனாவிலே எவர் பித்அத் அட்டூழியங்கள் செய்கின்றார்களோ, அவ் ஆவா முஹ்திசன், அல்லது ஒரு பித்அத்காரரை, ஒரு அநியாயக்காரனுக்கு இந்த மதீனாவிலே அடைக்கலம் கொடுக்கின்றானோ, ஃபஅலைஹி லஅனத்துல்லாஹி வல் மலாயிகதி வன்னாசி அஜ்மஈன், அவன் மீது அல்லாஹ்வின் சாபமும் மலக்குமார்களின் சாபமும் ஒட்டுமொத்த மனிதர்களுடைய சாபமும் உண்பதாக. லா யக்பலுல்லாஹு மின்ஹு யௌமல் கியாமதி சர்ஃபன் வலா அத்லா. அல்லாஹ் தஆலா மறுமை நாளிலே அவனிடமிருந்து எந்த விதமான ஒரு நன்மையையோ செயலையோ அல்லாஹு தஆலா ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்று நபி அவர்கள் மிகவும் அச்சுறுத்தி கூறியிருக்கின்றார்கள். மதீனமா நகரிலே ஒரு அநியாயம் இழைப்பதோ அல்லது இந்த இஸ்லாத்துக்கு முரணான காரியங்களை செய்வதோ அல்லது இந்த இஸ்லாத்துக்கு முரணான காரியங்களை செய்யக்கூடியவர்களுக்கு, வித்அத்துகளை செய்யக்கூடியவர்களுக்கு எவரெல்லாம் அடைக்கலம் கொடுக்கின்றார்களோ அவர்களுக்கு இப்படியான ஒரு கொடுமையான ஒரு எச்சரிக்கை நபி அவர்கள் வழங்கி இருக்கின்றார்கள். எனவே அந்த விடயத்திலே நாங்கள் மதீனாவிலே வாழ்ந்த நாங்கள் இந்த விடயத்திலே மிகவும் கவனம் செலுத்த வேண்டியிருக்கின்றது. அல்லாஹு தஆலா இந்த மாதத்தை, நாங்கள் இருக்கின்ற இந்த முஹர்ரம் மாதத்தை அவன் தன்னோடு இணைத்து குறிப்பிட்டிருக்கின்றான். எனவே இந்த மாதத்திலே இணைத்து குறிப்பிட்டு விட்டு நபி அவர்கள் இந்த மாதத்திலே நோன்பு நோற்பதை அவர்கள் தூண்டியிருக்கின்றார்கள். இரவிலே நின்று வணங்குவதின் சிறப்பு பற்றி நபி அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அஃதலு சியாமி பஅத ஷஹ்ரி ரமதான், ரமதான் மாதத்திற்கு பின்னால் மிகவும் நோன்பு சிறப்புக்குரிய, நோன்பு நோற்பதற்கு சிறப்புக்குரிய மாதமாக ஷஹருல்லாஹு அல்லதி தத்ஊனஹு அல் முஹர்ரம், முஹர்ரம் என்று அழைக்கக்கூடிய இந்த அல்லாஹ்வுடைய மாதம் இருக்கின்றது. வ அஃதலு ஸலாத்தி பஅதல் ஃபரீதத்தி கியாமுல் லைல், பர்ல தொழுகைக்கு அடுத்ததாக சிறந்த தொழுகையாக இரவு தொழுகை இருக்கின்றது என்று நபி அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். எனவே இந்த முஹர்ரம் மாதத்தை அல்லாஹ் தாலா தன்னோடு இணைத்து குறிப்பிடுவதன் மூலமாக இந்த மாதம் எவ்வளவு சிறப்புக்குரியது என்பதை எங்களால் புரிய முடியுமாக இருக்கின்றது. அல்லாஹு தாலா ஒரு அமலை தன்னோடு இணைத்து குறிப்பிடுவானா இருந்தால் அந்த அமலும் மிகவும் சிறப்புக்குரிய ஒரு அமலாக இருக்கின்றது. எனவேதான் இந்த நோன்பு சிறப்புக்குரிய ஒரு அமலாக கருதப்படுகின்றது. அல்லாஹு தாலா ஹதீசுல் நபி ஸல்லல்லாஹு அல்லாஹு தாலா ஹதீசுல் குதீசியிலே நபி அவர்கள் அல்லாஹ் கூறுவதாக குறிப்பிடுகின்றார்கள், குல்லு அமலி இப்னி ஆதம லஹு, இந்த ஆதமுடைய மகனுடைய எல்லா அமல்களும் அவனுக்கு சொந்தமானது. இல்ல சௌம, நோன்பை தவிர, ஃபஇன்னஹு லீ வ அன அஜ்ஸி பிஹி, அது எனக்கு சொந்தமானது, நானே அதற்குரிய கூலியை வழங்குகின்றேன். இன்னஹு தரக ஷஹ்வதஹு வ தஆமஹு வ ஷராபஹு, அந்த மனிதன் அவனுடைய ஆசைகளையும் அவனுடைய உணவையும் அவனுடைய பானத்தையும் மின் அஜ்லி, எனக்காக விட்டு விடுகின்றான், எனவே அவனுக்கு நானே கூலி கொண்டேன் என்று அல்லாஹ் தாலா குறிப்பிடுகின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நபித்தோழர் அபூ உமாமா என்று சொல்லக்கூடிய நபித்தோழர் அவர்களுக்கு அவர்கள் நபி அவர்கள் வசியத்தாக குறிப்பிடுகின்ற விடயம்தான், அலைக பிஸ்ஸௌமி, நீங்கள் நோன்பை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், ஃபஇன்னஹு லா இத்ல லஹு, அதற்கு பகரமாக எந்த அமலும் கிடையாது. வஹுவ ஜுன்னத்துன் லில் அப்தி மினன் நார், அது ஒரு அடியானுக்கு நரகத்தில் இருந்து பாதுகாக்கக்கூடிய கேடயமாக இருக்கின்றது. உங்களை ஒருவர் கஜுன்னத் யஹதிக்கும் மினல் கிதால், உங்களை ஒருவர் யுத்தத்திலே கேடயத்தை அவருடைய உயிரை பாதுகாப்பதற்காக அவர் பயன்படுத்துவது போன்று இந்த நோன்பு என்பது ஒரு மனிதனை நரகத்தில் இருந்து பாதுகாக்கக்கூடிய கேடயமாக இருக்கின்றது என்று இமாம் அவர்கள் இந்த ஹதீஸை குறிப்பிட்டு விட்டு, எவரெல்லாம் தன்னுடைய நப்சை பசியிலே ஆழ்த்தி தாகத்திலே ஆழ்த்தி அவனுடைய ஆசைகளை இந்த மறுமைக்காக வேண்டி அவர் விட்டு விடுகின்றாரோ அவருக்கு சுபசோபனம் உண்டாவதாக. அதே போன்று இந்த அழிந்து போகின்ற இந்த உலக வாழ்க்கையிலே அவன் அவனுடைய உணவை விட்டு விடுகின்றானோ அவனுடைய அந்த மறுமை நாளிலே அவனுக்கு நிரந்தரமான உணவும் அவனுக்கு தேவையானதும் அவனுக்கு வழங்கப்படுகின்றது என்கின்ற விடயத்தை இமாம் அவர்கள் வலியுறுத்தி குறிப்பிடுகின்றார்கள். எனவே இந்த நோன்பின் மூலமாக ஒரு அடியானுக்கு கிடைக்கின்ற ஒரு பலன் தான் அவனுக்கு இரவிலே நின்று வணங்குவதற்குரிய ஒரு உற்சாகம் பெறுகின்றது. ஒரு மனிதன் நோன்பு நோற்பதன் மூலமாக அவனுடைய உடலிலே இருக்கிற அந்த சோர்வு தன்மை செல்கின்றது. அவனுடைய உடம்பு அவர் கணத்தை இழக்கின்றது. அதன் மூலமாக ஒரு மனிதனுக்கு இரவிலே நின்று வணங்குவதற்குரிய அந்த ஒரு உற்சாகம் கிடைக்கின்றது என்ற விடயத்தை இங்கு அவர்கள் வலியுறுத்திருக்கின்றார்கள். எனவே இரவு தொழுகையை பொறுத்தவரையிலே அது மிகவும் சிறப்புக்குரிய ஒரு தொழுகையாக இருக்கின்றது. இந்த அளவிற்கென்றால் இரவு தொழுகை நாங்கள் மறைமுகமாக சதக்கா செய்வதை போன்றும் பகலே தொழுகின்ற தொழுகை பகிரங்கமாக சதக்கா செய்யக்கூடியதாகவும் இருக்கின்றது. எனவே நாங்கள் இரகசியமாக செய்யக்கூடிய சதக்கா அது எங்களுக்கு இஹ்லாசோடு செய்கின்ற ஒரு அமலாக காணப்படுகின்றது. எங்களுக்கு இஹ்லாசை மிகவும் வரவழைக்கக்கூடிய ஒரு அமலாக இருக்கின்றது. அதே போன்று இரவு தொழுகை அதிலே ஒரு கஷ்டம் காணப்படுகின்றது. அந்த கஷ்டம் இருக்கின்ற ஒரு அமல் அது மிகவும் சிறப்புக்குரிய ஒரு அமலாக இருக்கின்றது. அதே போன்று இரவு தொழுகையிலே ஓதப்படுகின்ற அந்த குர்ஆன் இருக்கின்றதே, அது பொருள் உணர்ந்து ஓதுவதற்கு ஒரு மிகவும் தகுதியான ஒரு ஓதலாக அந்த குர்ஆன் காணப்படுகின்றது. எனவே அதன் காரணமாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம், அல்லாஹு தாலா நபி அவர்களுக்கு கட்டாயப்படுத்திய ஒரு அமலாக இரவு தொழுகை காணப்படுகின்றது. அல்லாஹு தாலா நபி அவர்களுக்கு மாத்திரம் ஒரு கடமையான ஒன்றாக இந்த இரவு தொழுகை அல்லாஹு தாலா வைத்திருக்கின்றான். யா ஐயுஹல் முஸம்மில், போர்த்தி கொண்டிருப்பவரே, குமில்லைல இல்லா கலீலா, இரவிலே அதிகமான பகுதியிலே நின்று வணங்குவீராக. நிஸ்பஹு அமின் குஸ்மின்ஹு கலீலா, இரவிலே அரைவாசி பகுதியோ அல்லது அதை விடவும் கொஞ்சம் குறைவாகவோ, அவுசித் அலைஹி அல்லது அரைவாசியை விடவும் அதிகமாகவோ நின்று வணங்குங்கள். வரத்திலில் குர்ஆன தர்த்தீலா, அந்த இரவு தொழுகையிலே நீங்கள் குர்ஆனை தர்த்தீலாக ஓதுங்கள் என்று அல்லாஹு தாலா நபி அவர்களுக்கு இரவு தொழுகையை கட்டாயப்படுத்தியிருக்கின்றான். எனவே இரவு தொழுகை என்பது அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தொழுகையாக இருக்கின்றது என்பதை இதன் மூலமாக எங்களுக்கு விளங்கிக் கொள்ள முடியுமாக இருக்கின்றது. எனவே இரவு தொழுகை என்பது மிகவும் ஒரு சிறந்த பொழுதாக, ஒரு பரக்கத் பொருந்திய ஒரு பொழுதாக அந்த இரவு நேரம், சஹருடைய நேரம் இருக்கின்றது. அந்த இரவிலே இரவின் இறுதி பகுதியில் தான் அல்லாஹு தாலா கீழ்வானத்துக்கு அடிவானத்துக்கு இறங்குகின்றான். அல்லாஹு தாலா அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுகின்றவர்களுக்கு அல்லாஹ் மன்னிப்பு வழங்குகின்றான். துஆ கேட்பவர்களை அவர்களுடைய துஆக்களை அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்கின்றான். மனிதருடைய தேவைகளை ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தாலா நிறைவேற்றி வைக்கின்ற ஒரு பொழுதாக அந்த இரவு தொழுகை அந்த சஹருடைய நேரம் காணப்படுகின்றது. எனவே அல்லாஹு தாலா நல்லடியார்களை பற்றி கூறுகின்ற போது தத்தஜாஃபா ஜுனூபுஹும் அனில் மதாஜிஇ, அவர்களுடைய விழாக்கள் அவர்களுடைய உறங்கும் இடங்களை விட்டும் தூரமாக இருக்கும். யதுஊன ரப்பஹும் ஹௌஃபன் வ தமஆ, அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பயந்தவர்களாகவும் அவனுடைய ரஹ்மத்தை ஆசை வைத்தவர்களாகவும் அவர்கள் அல்லாஹ்வை பிரார்த்திப்பார்கள். வமிம்மா யுன்ஃபிகூன். அந்த நல்லடியார்களிடத்திலே இருக்கின்ற இன்னும் ஒரு முக்கியமான பண்புதான் அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு வழங்கியதிலிருந்து அவர்கள் செலவழிப்பார்கள், சதக்கா செய்வார்கள். ஃபலா தஅலமு நஃப்சுன் மா உக்ஃபிய லஹும், ஒரு ஆத்மா அறிந்து கொள்ளாது. மா உக்ஃபிய லஹும் மின் குர்ரத்தி அயுனின், அவர்களுக்கென்று வழங்கப்பட்டிருக்கின்ற அந்த கண்குளிர்ச்சியை தரக்கூடிய ஒன்றை அவர்கள் அறிய மாட்டார்கள். அது எந்த அளவு சிறப்புக்குரியது, அது எந்த அளவு எங்களால் வர்ணிக்க முடியாது என்பதை அவர்கள் அறிந்து கொள்ள மாட்டார்கள். ஜஸாஅன் பிமா கானு யஅமலூன், அவர்கள் செய்ததற்குரிய கூலியாக அல்லாஹ் தஆலா வழங்கக்கூடிய ஒன்று அது அவர்கள் நினைத்து பார்க்காத அளவிற்கு மிகவும் சிறந்ததாக பிரம்மாண்டமானதாக இருக்கும் என்று அல்லாஹ் தஆலா அந்த நல்லடியார்களை பற்றி குறிப்பிடுகின்ற போது கூறுகின்றான். எனவே இரவு தொழுகை என்பது ஒரு மனிதனுடைய அவன் மார்க்கத்திலே அவன் விளங்கி வைத்திருக்கின்ற ஒரு அறிவை பரம் சாட்டக்கூடியதாக, மார்க்க விளக்கத்தை பரம் சாட்டக்கூடியதாக காணப்படுகின்றது என்பதையும் இங்கு இமாம் அவர்கள் வலியுறுத்துகின்றார்கள். அம்மன் ஹுவ கானிதுன் ஆனா அல்லைலி சாஜிதன் வ காயிமா, இரவு நேரத்திலே நின்று வணங்கக்கூடியவன் அவனும் வணங்காமல் இருப்பவனும் சமமாகுவானா? கானித்துன் ஆனா அல்லைலி, இரவிலே நின்று வணங்குகின்றான், சாஜிதன் சுஜூத் செய்தவனாக, வகாயிமன் நிலையிலே இருந்தவனாக, யஹ்தருல் ஆகிரத மறுமையை பயந்தவனாகவும், வயர்ஜு ரஹ்மத ரப்பிஹி தன்னுடைய ரப்புடைய ரஹ்மத்தை ஆதரவு வைத்தவனாகவும் அந்த அடியான் நின்று வணங்குகின்றான். அவனும் நின்று வணங்காதவனும் சமமாகுவானா? குல் ஹல் யஸ்தவி அல்லதீன யஅலமூன வல்லதீன லா யஅலமூன், நபியே நீங்கள் கேளுங்கள், அறிந்தவர்களும் அறியாதவர்களும் சமமாகுவார்களா? இன்னமா யததக்கரு உலுல் அல்பாப், புத்தி உள்ளவர்கள் தான் அறிவுடையவர்கள் தான் சிந்திப்பார்கள் என்று அல்லாஹு தாலா இந்த இரவு தொழுகை என்பது அது மார்க்கத்தை விளங்கிய ஒரு அறிவுடையவர்களுடைய ஒரு அமலாக ஒரு செயலாக இருக்கின்றது. எனவே நாங்கள் அந்த இரவு தொழுகையை நாங்கள் விட்டுவிடுவோமாக இருந்தால் நாங்கள் அறிவீதிகளாக, நாங்கள் மார்க்கத்தை பற்றி விளக்கம் இல்லாதவர்களாக இருக்கின்றோம் என்கின்ற விடயத்தை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு தொழுகையுடைய சிறப்பை பற்றி குறிப்பிடுகின்ற போது, அலைக்கும் பிகியாமில் லைல், நீங்கள் இரவிலே நின்று வணங்குங்கள், ஃபஇன்னஹு தஅபுஸ் ஸாலிஹீன கப்லகும், அது உங்களுக்கு முன்னிருந்த நல்லடியார்களுடைய செயலாக இருக்கின்றது. வ இன்ன கியாமல் லைலி குர்பத்துன் இலல்லாஹ், அல்லாஹ் இரவு தொழுகை என்பது அல்லாஹ்விடத்திலே நெருங்குகின்ற ஒரு செயலாக இருக்கின்றது. வ தக்ஃபீருன் லிஸ்ஸய்யிஆத், பாவங்களை அழிக்கக்கூடியதாக இருக்கின்றது. வ மன்ஹாத்துன் அனில் இஸ்ம், பாவத்தை விட்டும் தடுக்கக்கூடியதாக இருக்கின்றது. வ மத்ரதத்துன் லித்தாஇ அனில் ஜஸத், உடம்பிலே இருந்து நோயை விரட்டி அடிக்கக்கூடியதாக இந்த இரவு தொழுகை இருக்கின்றது. எனவே இரவு தொழுகையுடைய சிறப்புகளை பாருங்கள். எங்களுடைய பாவங்களை ஒழித்தளிக்கின்றது, எங்களுடைய பாவங்களை நெருங்குவதை விட்டும் எங்களை தடுக்கின்றது, எங்களுடைய உடம்பில் இருந்து நோய்களை அகற்றக்கூடியதாக இரவு தொழுகை இருக்கின்றது. எனவே நாங்கள் தேடுகின்ற இவ்வளவு விடயங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் எங்களுக்கு தேவையாக அத்தியாவசியமாக இருக்கின்ற இவ்வளவு விடயங்கள் இந்த இரவு தொழுகையில இருக்கின்றது என்பதை இந்த ஹதீஸ் மூலமாக புரிந்து கொள்ள முடியுமாக இருக்கின்றது.
அப்துல்லா இப்னு சலாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் முதலாக மதீனாவுக்கு வந்து சேர்ந்த நேரம் அப்துல்லா இப்னு சலாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி அவர்களை முதல் முதலாக சந்திக்கின்ற போது நபி அவர்கள் கூறிய ஒரு ஹதீஸை அவர்கள் அறிவிக்கின்றார்கள். யா அய்யுஹன் நாஸ், ஏன் மனிதர்களே, அத்இமு தஆம், நீங்கள் உணவளியுங்கள், வ அப்ஷு சலாம், சலாமை நீங்கள் பரப்புங்கள், வசிலுல் அர்ஹாம், உறவினர்களோடு சேர்ந்து நடவுங்கள், வசல்லு பின் லைலி வன்னாசு நியாம், மனிதர்கள் உறங்கிக் கொண்டிருக்கின்ற போது இரவிலே நீங்கள் நின்று வணங்குங்கள், தொழுங்கள், ததுகுலுல் ஜன்னத பிசலாம், நீங்கள் சாந்தியாக நீங்கள் சுவனத்திலே நுழைந்து விடுவீர்கள் என்று நபி அவர்கள் இந்த நான்கு விடயங்களை குறிப்பிட்டு கூறி அது மூலமாக உங்களுக்கு இலகுவாக சொர்க்கம் செல்லலாம் என்கின்ற விடயத்தை நபி அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். எனவே உணவளிப்பது, நாங்கள் சலாம் சொல்வது, உறவினர்களை சேர்ந்து நடப்பது, இரவு தொழுகை, இவை அனைத்தும் எங்களுக்கு சுவர்க்கத்தை இலகுவாக ஈட்டித் தரக்கூடிய செயல்களாக இருக்கின்றது என்பதை இந்த ஹதீஸ் மூலமாக விளங்கிக் கொள்ள முடியுமாக இருக்கின்றது. எனவே மதிப்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இமாம் அவர்கள் இந்த முக்கியமான விடயங்களை எங்களுக்கு வலியுறுத்தி விட்டு நாங்கள் எல்லோரும் நோற்ற அந்த ஆஷூரா நோன்புடைய சிறப்பை அவர்கள் இங்கு குறிப்பிட்டு அதை நோக்குமாறு வலியுறுத்தியிருக்கின்றார்கள். இந்த ஆஷூரா நோன்பை பொறுத்தவரையிலே அது நாங்கள் நோக்குகின்ற நோன்பு மாத்திரம் கிடையாது. எங்களுக்கு முன்னால் இருந்த நபிமார்கள் நோற்ற ஒரு நோன்பாக இந்த ஆஷூரா நோன்பு இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேறு தினங்களை விடவும் மிகவும் முக்கியத்துவம் வழங்கி நோக்கின்ற இந்த நோன்பாக இந்த ஆஷூராவுடைய நோன்பு காணப்படுகின்றது. நபி அவர்கள் மதீனாவுக்கு வருகின்ற போது யகூதிகள் இந்த நோன்பை நோற்றிருந்தார்கள். அவர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஃபிர்அவ்னிடம் இருந்து பாதுகாத்த தினமாக இந்த ஆஷூராவுடைய தினம் இருக்கின்றது. எனவே அந்த அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தும் முகமாக யகூதிகள் இந்த நோன்பை நோற்று வந்தார்கள். நபி அவர்கள் அது பற்றி கூறுகின்ற போது, பனஹ்னு அஹக்கு வ அவுலா பி மூசா மின்கும், நாங்கள் உங்களை விடவும் மூசாவுக்கு மிகவும் தகுதியானவர்கள் என்று நபி அவர்கள் கூறிவிட்டு அந்த ஆஷூரா நோன்பை நபி அவர்கள் நோற்றார்கள். சஹாபாக்களுக்கும் நோக்குமாறு நபி அவர்கள் ஏவினார்கள். அதனுடைய சிறப்பு பற்றி ஒரு சஹாபி நபி அவர்களிடத்தில் கேட்டபோது, அஹ்தசிபு அலல்லாஹி ஐயுகஃபிர ஸனத்தல்லதி கப்லஹு, ஒரு அல்லாஹ் தாலா இந்த நோன்பு மூலமாக அந்த ஒரு மனிதன் முந்திய வருடத்திலே செய்த பாவங்களை அனைத்தையும் அல்லாஹு தாலா இந்த நோன்பு மூலமாக அல்லாஹ் மன்னிப்பான் என்று நான் அல்லாஹ்விடத்திலே ஆதரவு வைக்கின்றேன் என்று நபி அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். நபி அவர்கள் அது பற்றி கூறிவிட்டு இன்னும் ஒரு விடயத்தை குறிப்பிடுகின்றார்கள். லஇன் பகீது இலா காபிலின் தாசிஅ, நான் வருகின்ற வருடம் நான் உயிரோடு இருப்பேனாக இருந்தால் நான் 9வது நாளும் நோன்பு நோற்றேன். எதன் காரணமாக என்றால் யூதர்களுக்கு மாற்ற செய்ய வேண்டும் என்ற காரணத்தினால் நபி அவர்கள் ஆஷுரா நாளில் மாத்திரம் இல்லாமல் அதற்கு முந்தைய நாள் தாசு நாளிலும் நபி அவர்கள் நோன்பு நோற்பதை சஹாபாக்களுக்கு வலியுறுத்தினார்கள். எனவே இன்னும் ஒரு ஹதீஸிலே யௌமன் கப்லஹு அவ் யௌமன் பஅதஹு, அந்த ஆஷுராவுடைய நாளுக்கு முந்தின தினமோ அல்லது பிந்திய தினமோ நோன்பு நோற்று யகூதிகளுக்கு மாற்றம் செய்ய வேண்டும் என்கின்ற விடயத்தை நபியர்கள் வலியுறுத்தி இருக்கின்றார்கள். எனவே தாசுஆ ஆஷுரா என்பது நபி அவர்களால் வலியுறுத்தப்பட்ட ஒரு சுன்னாவாக இருக்கின்றது. அந்த நோன்பு மூலமாக அல்லாஹு தாலா எங்களுடைய பாவங்களை அல்லாஹு தாலா என்று நாங்கள் ஆதரவு வைக்கின்ற மிகவும் முக்கியமான ஒரு விடயத்தை வலியுறுத்துகின்றார்கள். அது என்னவென்றால், உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹிமுல்லா அவர்கள் அவருடைய ஆட்சி காலத்திலே அவர்களுடைய அந்த எல்லா நகரங்களிலுமே இருக்கின்ற ஆட்சியாளர்களுக்கு உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹிமுல்லா அவர்கள் ஒரு கடிதத்தை அனுப்புகின்றார்கள். அந்த கடிதத்திலே என்ன சொல்லப்பட்டிருக்கின்றது என்றால், கூலு கமா கால அபூக்கும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ரப்பனா ظلمنا அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். நீங்கள் உங்களுடைய தந்தை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னது போன்று நீங்கள் பிரார்த்தியுங்கள், பிரார்த்தித்தது போன்று பிரார்த்தியுங்கள். ரப்பனா ظலம்னா அன்ஃபுஸனா, எங்களுடைய ரப்பே, நாங்கள் எங்களுக்கு அநியாயம் இழைத்துக் கொண்டோம். வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா, நீங்கள் நீ எங்களை மன்னித்து எங்களுக்கு அருள் புரியவில்லை என்றால் லனகூனன்ன மினல் காசிரீன், நாங்கள் நஷ்டவாளிகளிலே ஆகிவிடுவோம். அதே போன்று நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறியது போன்று நீங்கள் கூறுங்கள் என்று அந்த கடிதத்திலே இன்னும் ஒரு விடயத்தை உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹிமஹுல்லாஹ் அவர் கூறுகின்றார்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன கூறினார்கள்? வ இல்லம் தக்ஃபிர்லி வ தர்ஹம்னி அக்கும் மினல் காசிரீன், நீ என்னை மன்னித்து எனக்கு அருள் புரியவில்லை என்றால் நான் நஷ்டவாளிகளிலே ஆகிவிடுவேன். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறியது போன்று நீங்கள் பிரார்த்தித்தது போன்று பிரார்த்தியுங்கள். ரப்பி இன்னி ஸலம்து நஃப்ஸி ஃபக்ஃபிர்லி, என்னுடைய இறைவனே நான் எனக்கு அநியாயம் இழைத்துக் கொண்டேன், என்னை மன்னிப்பாயாக. அதே போன்று யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீனுடைய வயிற்றிலே பிரார்த்தித்தது போன்று பிரார்த்தியுங்கள். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன், உன்னை தவிர வேறு இறைவன் கிடையாது. சுப்ஹானக், நீ மிகவும் தூய்மையானவன். இன்னி குன்து மினல் ஸாலிமீன், நான் அநியாயக்காரர்கள் ஆகிவிட்டேன் என்ற யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த பிரார்த்தனையும் நீங்கள் பிரார்த்தியுங்கள் என்று நபிமார்கள் கேட்ட துஆக்கள், அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்த அந்த பிரார்த்தனைகளை அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே பதிவு செய்து வைத்திருக்கின்றான். அவைகள் எங்களுக்கு நாங்களும் கேட்பதன் மூலமாக அல்லாஹு தாலா எங்களுக்கு பாவ மன்னிப்பை வழங்கக்கூடியதாக இருக்கின்றன. எனவே அந்த துஆக்களை நாங்கள் ஓத வேண்டும் என்கின்ற விடயத்தை உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹிமுல்லா அவர்கள் அவர்களுடைய ஆட்சியாளர்களுக்கு கடிதம் அனுப்பி எல்லா ஊர்வாசிகளும் இதை கடைபிடிக்க வேண்டும் என்கின்ற ஒரு விடயத்தை வலியுறுத்தி இருக்கின்றார்கள். எனவே ஒரு மனிதன் தன்னுடைய பாவத்தை உணர்ந்து அவன் அல்லாஹ்விடத்திலே தௌபா கேட்பானாக இருந்தால் அவனுடைய தௌபா ஏற்றுக்கொள்ளப்படும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், இன்னல் அப்த இதா அத்தரஃப பிதன்பிஹி சும்ம தாப, ஒரு அடியான் தன்னுடைய பாவத்தை ஒப்புக்கொண்டு அவன் தௌபா செய்வானாக இருந்தால் தாபல்லாஹு அலைஹி, அல்லாஹு தாலா அவனுடைய தௌபாவை ஏற்றுக்கொள்வான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். எனவே இமாம் அவர்கள் இன்னும் ஒரு முக்கியமான விடயத்தை வலியுறுத்தி இந்த ஹுத்பாவை அவர்கள் நிறைவு செய்கின்றார்கள். அவர்கள் கூறுகின்ற அந்த முக்கியமான விடயம் நாம் அனைவரும் எங்களுடைய சிந்தனையில எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு விடயமாக இருக்கின்றது. அது என்னவென்றால், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வானத்திலே படைக்கப்பட்டவர்கள், சுவர்க்கத்திலே அவர்கள் வாழ்ந்தவர்கள், சுவர்க்க உணவை உண்டு வாழ்ந்தவர்கள். எனவே அந்த பரம்பரையில் இருந்து வந்தவர்கள் தான் மனிதர்களாகிய நாங்கள். எனவே நாங்கள் அந்த வானத்திற்கு நாங்கள் எந்த இடத்திலிருந்து நாங்கள் திரும்பி வந்தோமோ அந்த இடத்துக்கு நாங்கள் திரும்பி செல்வதன் மூலமாகத்தான் எங்களுக்கு சந்தோஷம் இருக்கின்றது, எங்களுக்கு ராகத் இருக்கின்றது என்கின்ற விடயத்தை அவர்கள் வலியுறுத்தியிருக்கின்றார்கள். எனவே எங்களை வெளியேற்றிய அந்த இபிலீசுக்கு நாங்கள் கட்டுப்படாமல் நாங்கள் எங்களுடைய பாவங்களில் இருந்து நாங்கள் விடுபட்டு தௌபா செய்து நாங்கள் அந்த வானத்து வாசிகளுக்கு சுவர்க்கவாசிகளாக நாங்கள் வந்த இடத்துக்கு நாங்கள் திரும்பி செல்வதன் மூலமாகத்தான் எங்களுக்கு எங்களுடைய விமோசனம் இருக்கின்றது என்கின்ற ஒரு முக்கியமான விடயத்தை இமாம் அவர்கள் வலியுறுத்தி அவர்களுடைய ஹுத்பா பிரசங்கத்தை அவர்கள் நிறைவு செய்கின்றார்கள். எனவே நாங்கள் எதையெல்லாம் நாங்கள் இந்த ஹுத்பா பிரசங்கத்தின் மூலமாக நாங்கள் கேட்டோமோ படித்தோமோ அதன்படி நாம் எங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கு அல்லாஹு தாலா எம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.